அனைத்து வீடுகளுக்கும் மாதம் ரூபாய் 200க்கு high speed inernet tamilnadu அரசு அதிரடி அறிவிப்பு. தமிழக அரசு மாதம் ரூபாய் 200க்கு 100 Mbps வேகத்தில் இணைய சேவை வழங்க திட்டமிட்டுள்ளது. திட்டம் மற்றும் செயல்பாட்டு விவரங்கள். தமிழகத்தில் அனைத்து வீடுகளுக்கும் குறைந்த கட்டணத்தில் அதிவேக இணைய சேவை வழங்கும் திட்டத்தை அரசு விரைவில் செயல்படுத்த உள்ளது. இது தொடர்பான முக்கிய அறிவிப்பை தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சட்டப்பேரவையில் வெளியிட்டார். சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொழில்துறை மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய உறுப்பினர்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், தமிழகத்தில் கேபிள் டிவி சேவை வழங்குவது போல வீடுகள் தோறும் 100 Mbps வேகத்தில் மாதம் ரூபாய் 200 கட்டணத்தில் இணைய சேவை வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இ சேவை மையங்களில் பெறக்கூடிய சேவைகள் வாட்ஸ்அப் செயலி மூலம் ஒருங்கிணைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இந்த திட்டத்தின் முதற்கட்டமாக 2000 அரசு அலுவலர்களுக்கு இணைய வசதி கொடுக்கப்பட்டுள்ளது என்றும் 4800 கிராம பஞ்சாயத்துகளில் இருந்து இணைய வசதி வேண்டும் என்று விண்ணப்பங்கள் வந்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த கிராமங்களுக்கு தேவையான வசதிகள் உள்ளதா என்பது குறித்து பரிசீலனை செய்யப்பட்டு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். அரசின் இந்த அறிவிப்பு தமிழக மக்களுக்கு குறைந்த கட்டணத்தில் அதிவேக இணைய சேவையை பெற ஒரு வாய்ப்பாகவும் வழங்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
श्रेयस भाई, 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 यहाँ पे श्रेयस भाई एक लोग। अच्छा हाँ,
श्रेयस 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 भाई, अरे हटना भाई, वहाँ हिला मत भाई, हिला मत।
श्रेयस श्रेयस भाई,
भाई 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 भाई,
श्रेयस भाई,
thank you sir, thank you
श्रेयस भाई, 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 यहाँ पे
श्रेयस भाई एक लोग।
अच्छा हाँ,
श्रेयस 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 भाई, अरे हटना भाई, वहाँ हिला मत भाई, हिला मत।
श्रेयस श्रेयस भाई,
भाई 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 भाई,
श्रेयस भाई,
thank you sir, thank you.